ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம பைரவர். இவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பரம்பொருளின் அறிவின் விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. பரம்பொருள்னா யாரு? இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாரை கும்பிடுறவங்க. நாங்கள் வந்து யாரை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து ஏக இறைவன், ஒரே தலைவன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒரு ஃபார்ம் இருக்கும், ஒவ்வொரு ஐக்கனோகிராஃபி இருக்கும். ஸோ அப்போ இந்த பரம பைரவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் சொல்கிறோம், இப்போ நம்மலாம் சொல்கிறோம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறோம். அப்போ வந்து அவர் அப்படியே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலேயே உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அவர் யாரு, அவர் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாது, கடவுள்ன்ற ஒரு விஷயம் தெரியாமல் போயிருக்கோம். ஆனால் அவர் வந்து பல லெவல்ஸ் கீழே வந்து, எப்பா இந்த மனுஷங்களாம் எப்படியாவது மேலே தூக்கணும், இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்குள்ள ஒருத்தங்களா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பல லெவல்ஸ் வந்து கீழே இறங்கி வந்து கீழே வராரு. அப்பதான் நம்மளுடைய அறிவுக்கு அவர் எட்டுவார். அவர் பாட்டு அவர் மேலே இருந்தாலும் நம்ம அறிவுக்கு எட்ட மாட்டார். ஸோ இந்த பரம பைரவரை நீங்கள் வழிபட வழிபட என்ன ஆகும்னா, இறைவன் யார், கடவுள் என்பது என்ன, கடவுளுடைய தத்துவம் என்ன, அதாவது நான் வேற இறைவன் வேற கிடையாது, எனக்குள்ளேயும் இறைவன் இருக்கார், பரமன் இருக்கார் அப்படின்ற தத்துவத்தை விளக்கக்கூடிய தன்மை. இது வந்து நம்ம புக்காக படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா, இப்போ நிறைய புக்கில் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து என்ன ஆகும்னா நிறைய எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்கள், அது வந்து இவரை கும்பிட கும்பிட வாய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய சான்ஸ்கிரிட் புக்ஸில் இதை சொல்கிறாங்க. இவரை கும்பிடக்கூடிய மந்திரம் என்னன்னா ஓம் ஹ்ரீம் பரம பைரவாய நமக அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்க நன்றி.